சிறப்பு பயிற்றுநர்களை புறக்கணிக்கும் விளம்பர திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் சிறப்பு பயிற்றுநர்கள் கடிதம் அனுப்பும் போராட்டம் நடைபெற்றது. திருச்சியில் சிறப்பு பயிற்றுநர்களுக்கு ஊதிய உயர்வை புறக்கணித்த திமுக அரசை கண்டித்து சிறப்பு பயிற்றுநர்கள் கடிதம் அனுப்பும் போராட்டம் நடைபெற்றது. தலைமை தபால் நிலையத்தில் திருச்சியை சேர்ந்த எண்பது சிறப்பு பயிற்றுநர்கள் முதல்வருக்கு கடிதம் அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊதிய உயர்வுக்கான அறிவிப்பை திமுக அரசு வெளியிடாவிட்டால் மாநில குழு கூடி முடிவெடுத்ததால் மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப்படும் எனவும் திமுக அரசுக்கும் பள்ளிக் கல்வித்துறைக்கும் சிறப்பு பயிற்றுநர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது.
சிறப்பு பயிற்றுனர்கள் மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கு கல்வி அளிக்கிற எங்களுக்கு மட்டும், உள்ளடங்கிய கல்வி பணியாளர்களுக்கு மட்டும் எந்தவித ஊதிய உயர்வும் அளிக்கப்படலை. ஆகையினால மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இந்த தகவலை தெரிவிக்கும் பொருட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டங்கள்லையும் தலைமை அ- அஞ்சல் அலுவலகத்தில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மனு அனுப்புகிற நிகழ்வு வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.